அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்ல கலைச்சொற்கள் பார்க்க போறோம். இது வந்து குரூப் 1 குரூப் 2 ரெண்டுக்குமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். செப்பரேட்டா 10 மார்க்ஸ் வருது. அது மட்டும் இல்லாம பிசி எக்ஸாம், தமிழ் தகுதி தேர்வு எல்லாத்துலயும் வந்து இந்த இதுல வந்து எப்படியும் மினிமம் கொஸ்டின்ஸ் வந்து இடம்பெற்றோம். ஸோ இது எப்படி ஷார்ட்கட்ஸோட பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிளாக் வைஸ் வலஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், இது நல்லா நமக்கு தெரிஞ்சது. சர்ச் இன்ஜின் தேடுபொறி, சர்ச் அப்படின்னாலே தேடுறது. ஃபேஸ்புக் அப்படிங்கிறது முகநூல், ஃபேஸை வச்சு நம்ம எடுத்துடலாம். வாட்ஸ்அப் அப்படிங்கிறதுக்கு புலனம். வாட்ஸ்அப் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஃபுல்லா வாட்ஸ்அப்லேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. புலனம், வாட்ஸ்அப் வந்து புலனம். ஆன்டி கிளாக் வைஸ் அப்படிங்கிறது வந்து இடஞ்சுழி, இது நமக்கு நல்லா தெரியும். வாய்ஸ் சர்ச் அப்படிங்கிறது குரல் தேடல். அதுல வாய்ஸ் அப்படின்னு வந்தது, சர்ச், இதெல்லாம் நமக்கு நார்மலா தெரிஞ்ச விஷயம்தான். குரல் தேடல். டச் ஸ்கிரீன், அதே மாதிரி டச் அப்படிங்கிறது தொடுறது அப்படின்னு தெரியும், இப்ப தொடுதிரை. ஆப் அப்படிங்கிறது செயலி. ஆப் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆப் வச்சுட்டீங்களே இதெல்லாம் ஒரு செயலா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆப் அப்படிங்கிறது செயலி. அடுத்து பாருங்க கான்டினென்ட் கண்டம். அதாவது இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்கிற கான், இந்த கண், இதை வந்து லிங்க் பண்ணிக்கோங்க. கான்டினென்ட் அப்படிங்கிறது வந்து கண்டம். சாரி, இமெயில் வந்து மின்னஞ்சல். இமெயில் நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்க மைக்ரேஷன் வலசை. மைக்க பிடிச்சா வள வள வளவலன்னு பேசுறாங்க. மைக்ரேஷன் வலசை, இதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா மறந்துடும். எழுதி வச்சுட்டு படிக்கும்போது நமக்கு கண்டிப்பா அது வந்து மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போது. ஸோ மறக்காது. கிளைமேட் தட்பவெப்பநிலை, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கீழே தட்டுது. இதுவும் வெதரும் கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகும். இதை ஆப்ஷன்ல வைக்கும்போது இதையும் வைப்பாங்க. ஸோ அப்ப இதுக்கு நீங்க வச்சுக்கோங்க கிளைமேட் அப்படிங்கிறது தட்பவெப்பநிலை, கீழே தட்டுது, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க சான்சுரி, அதாவது புகலிடமா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னா சான்ஸ் கிடைச்சாதான் புகழே, இல்லைன்னா புகழுக்கு சான்ஸே இல்லை அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ரைமிங் அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெதர் வானிலை, இந்த தட்பவெப்ப நிலை எடுத்துட்டோம் அப்படின்னா வெதர் எடுத்துடலாம். கிராவிடேஷனல் ஃபீல்டு புவியீர்ப்பு புலம், அந்த கிராவிடேஷனல் அப்படிங்கிற போது நமக்கு வந்துடும். ஃபீல்டு அப்படிங்கிறது புலம், அது வந்துடும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. சேட்டிலைட் அப்படிங்கிறது செயற்கைக்கோள். அடுத்து பாருங்க சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து நுண்ணறிவு.
இதுவும் ஓகே, நமக்கு தெரிஞ்சதுதான். எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரி நூலகம், எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி. இந்த எஸ்கலேட்டரும் லிஃப்ட்டும் கன்ஃபியூஸ் ஆகும். லிஃப்ட் பண்றாங்க தூக்குறாங்க அப்படின்னு சொல்லி வச்சுப்போம் இல்லையா, அந்த இது தானே அதோட மீனிங். அப்ப லிஃப்ட் அப்படிங்கிறது தூக்குறது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளை தூக்கிட்டு போறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்கலேட்டர் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும், மின் படிக்கட்டு. அடுத்து பாருங்க காம்பாக்ட் டிஸ்க் குறுந்தகடு. அடுத்தது பாருங்க, இதெல்லாம் ஓரளவு நல்லா நமக்கு தெரிஞ்சதுதான், ஃபெமிலியரானதான். இ லைப்ரரி அப்படிங்கிறது மின்னூலகம், இ புக் மின்னூல், இ மேகசின் அப்படிங்கிறது மின் இதழ்கள், welcome அப்படிங்கிறது நல்வரவு, ஸ்கல்ப்சர் இந்த இது பாருங்க, ஸ்கல்ப்சர் சிற்பங்கள் அப்படி இருக்கு இல்லையா, கல்லுல தானே சிற்பம் செதுக்குவோம், கல்லுல தானே சிற்பங்கள் வந்து செதுக்குவோம். அப்போ வந்து ஸ்கல்ப்சர் அப்படிங்கிறது வந்து சிற்பங்கள். இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த கல்லையும் அந்த கல்லுல தான் சிற்பம் செதுக்குவோம் அப்படிங்கிறத வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க சிப்ஸ். சிப்ஸ் அப்படின்னா சில்லுகள். அந்த சில்லு சில்லா நொறுக்கிட்டியே அப்படி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிப்ஸ் அப்படிங்கிறது வந்து சில்லுகள். அடுத்து பாருங்க ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி, கமாடிட்டி பண்டம். அந்த சொல் இந்த பண்டியா இருக்காத அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டீன் முடியுதா அதுக்கு இதுக்கும் இது பண்ணி வச்சுக்கோங்க. கமாடிட்டி பண்டம். ஃபெர்ரிஸ் பயண படகுகள், அதாவது பாரிஸ்க்கு நான் பயணம் பண்ணி படகுல போறேன். பெர்ரிஸ் அப்படிங்கிறது பயண படகுகள். இது கண்டிப்பா நம்ம பெருசா பார்த்தது கிடையாது, ஸோ கன்ஃபியூஸ் ஆகும். பெர்ரிஸ் நான் வந்து பாரிஸ்க்கு பயணம் பண்ணி படகுல போறேன் அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் எங்களோட பாரம்பரியம் என்னன்னு தெரியுமா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெரிட்டேஜ் எங்களோட ஸ்டேஜ் என்ன தெரியுமா, எங்களோட பாரம்பரியம் என்ன தெரியுமா அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹெரிட்டேஜ். அடுத்து வந்து கன்சியூமர் நுகர்வோர், இது நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். கடற்பயணம் வாயேஜ், கடற்பயணம் வாயே அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடற்பயணம் வாயேஜ், கடற்பயணம் வாயே அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்டர்பிருனர் தொழில் முனைவோர், இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. அடுத்து பாருங்க அடல்ட்ரேஷன் கலப்படம், அதாவது அசால்ட்டா கலக்குறாங்க அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடல்ட்ரேஷன் கலப்படம், அசால்ட்டா கலக்குறாங்க. அடுத்து வந்து மெர்ஜென்ட் வணிகர், வணிகர்கள் எல்லாமே மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி விற்பாங்க, ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள நல்லா மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி விற்பாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க பேட்ரியாட்டிசம், இது வந்து நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்று பேட்ரி அந்த மாதிரி அந்த ரைமிங்கா சிங்க் ஆகும் இல்லையா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்ட் கேலரி கலைக்கூடம், ஆர்ட் கேலரி அப்படிங்கிறது கலைக்கூடம், அந்த ஆர்ட் அந்த இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. லிட்ரேச்சர் இலக்கியம், இது நமக்கு நல்லா தெரிஞ்சது, லிட்ரேச்சர் இலக்கியம்.
நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, ரியாலிட்டின்னா உண்மை அந்த மாதிரி ஒரு மீனிங்ல வருமா? நாலேஜ் மெய்யுணர்வு அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரஸ்ட் அறக்கட்டளை, இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. வாலண்டியர் தன்னார்வலர், இதுவும் ஓரளவு நம்ம ஃபெமிலியரானது தான். ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம், இதுவும் நமக்கு ஓரளவு தெரிஞ்சது. ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஹியூமானிட்டி மனிதநேயம். மெர்சி கருணை, இந்த எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா மெர்சி ரொம்ப கருணையானவ அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் புதுசா இருக்கும். மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் பிரைஸ் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும், நோபல் பரிசு அப்படியே ஸ்ட்ரைட்டா தமிழ்ல வந்திருக்குது. அடுத்து பாருங்க லாரி சரக்குந்து, லாரி அப்படிங்கிறது வந்து சரக்குந்து. மீடியா ஊடகம். இந்த லாரிக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா லாரியில தான் சரக்கு ஏத்திட்டு போவாங்க இல்லையா, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. லாரி சரக்குந்து, மீடியா ஊடகம். அடுத்து பாருங்க லிங்குஸ்டிக்ஸ், ஏற்கனவே அங்கே நம்ம பார்த்தோம் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கறத பார்த்தோம். இங்க பாருங்க லிங்குஸ்டிக், லிங்க் லாங்கு அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. லாங்குவேஜ் மொழி அப்படி வரும் இல்லையா, லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல். போனாலஜி, இந்த இடம் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகும். இந்த இடத்துல பாருங்க ஆல்ரெடி லிட்ரேச்சர் இலக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். லிட்டர் கணக்குல இலக்கியம் ஏதாவது பேசுறா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. லிட்ரேச்சர் இலக்கியம். இதுவே இந்த இடத்துல லிங்குஸ்டிக்ஸ் அப்படின்னு வரும்போது மொழியியல், லாங்குவேஜ் லிங்க் அந்த மாதிரி ஞாபகம் இது பண்ணி வச்சுக்கோங்க, மொழியியல். அடுத்து பாருங்க போனாலஜி, போன்ல தான் ஒலி கேட்கும், அந்த ட்ரிங் ட்ரிங் ஒலி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. போனாலஜி அப்படிங்கிறது வந்து ஒலியியல், அந்த பொனட்டிக் சொல்லுவோம்ல சவுண்டு, ஒலிக்கிற சவுண்டு அந்த இதோடது. ஸோ போனாலஜி அப்படிங்கிறது ஒலியியல். ஜேர்னலிசம் இதழியல், அதாவது ஜேர்னலிசம் இதழியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா அந்த ஜன்னல் வழியா பார்த்தா பாருங்க ஜேர்னலிசம், ஜேர்னலிசம் வந்து இதழியல். இந்த இதுவும் மேகசின், மேகசின் வந்து பருவ இதழ். இப்ப ஜேர்னலிசம் வந்து இதழியல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு பதிலா மேகசின் அப்படிங்கிறத பருவ இதழ், பருவத்துல மேக்கப் போடுவோம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா அந்த ஜேர்னலிசம் இதழியல்ங்கிறத ஈஸியா எடுத்துடலாம். ஓகே, பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க, பருவத்துலதான் நம்ம மேக்கப் போடுவோம். அடுத்து பாருங்க பொம்மலாட்டம் பப்பர்ட்டி, குட்டி குட்டி பப்பீஸ், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பொம்மை வாங்கி கொடுத்துதானே நம்ம விளையாட்டு கொடுப்போம். ஸோ பப்பர்ட்டி. ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், இந்த கிராஃபி அப்படின்னு வருது இல்ல, இது வந்து கிராமர் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுத்து இலக்கணம் வந்துடும். அடுத்து டயலாக் உரையாடல், இது நமக்கு ஓரளவு தெரியும். ஐலாண்ட் தீவு, இது நமக்கும் தெரியும். நேச்சுரல் ரிசோர்ஸ், நேச்சுரல்னாலே இயற்கை அப்படிங்கிறத எடுத்துடலாம். ரிசோர்ஸ் வளம். வைல்டு அனிமல்ஸ் வனவிலங்குகள், இது நல்லா தெரிஞ்சது. ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர், அந்த கன்சர்வேட்டரை பார்த்து வச்சுக்கோங்க, பாதுகாவலர். அடுத்து வந்து பேரபிள் உவமை.
அதாவது உவமை அப்படிங்கிறது ஒரு பேராவுக்கு பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜங்கிள் காடு. இப்போ இந்த இதில் வந்து இந்த கன்சர்வேட்டர் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து டிப்ஸ் வைப்பாங்க. கன்சர்வேட்டர் வந்து பாதுகாக்கிறவர், பாதுகாவலர், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க மைண்ட்ல. அடுத்து பாருங்க, இந்த வனப்பாது இது திரும்ப திரும்ப சொன்னதுக்கு ரீசன் அதான். ஃபாரஸ்ட்ரி வனவியல். அதாவது ஃபாரஸ்ட் அப்படின்னு சொன்னா வனம்னு முடிஞ்சிரும். ஃபாரஸ்ட்ரி அப்படிங்கிறதுனால வனவியல். இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆகாம பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, பயோடைவர்சிட்டி. பயோடைவர்சிட்டி அப்படிங்கிறது பல்லுயிர் மண்டலம். இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. பேலட் கதைப்பாடல். அந்த பால் கொடுக்குற குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கதை சொல்லி கதை சொல்லி பாட்டு பாடி பால் கொடுத்து தூங்க வைக்கிறது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேலட் கதை பாடல். கரேஜ் துணிவு. கரேஜ் துணிவு நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஸோ கரேஜ் துணிவு. அடுத்து பாருங்க, சாக்ரிஃபைஸ். சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறது தியாகம். அது நமக்கு நல்லா தெரிஞ்சது. பொலிட்டிக்கல் ஜீனியஸ். பொலிட்டிக்கல்னாலே அரசியல் அப்படிங்கிறது வந்துடும். ஸோ பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அப்படிங்கிறது அரசியல் மேதை. அடுத்து பாருங்க, டைஸ் பகடை. இது நமக்கு நல்லா தெரியும், அந்த பகடை உருட்டுறது டைஸு. அடுத்து பாருங்க, எலெக்ஷன் பேச்சாற்றல். எலெக்ஷன்ல பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. யூனிட்டி ஒற்றுமை. ஸ்லோகன் முழக்கம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். இந்த ஸ்லோகன் நமக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படின்னா ஏதாவது ஸ்லோகன் எழுதி போராடுவோம் போராடுவோம் இறுதி வரை போராடுவோம் அந்த மாதிரிலாம் போவாங்க இல்லையா, முழங்கிக்கிட்டே போறாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்லோகன் முழக்கம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். வாவ் அது வந்து சூளுரை. அப்ப எப்படி சூளுரைக்கிறான் பாரு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம். ஓசியன் பெருங்கடல், இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. அடுத்து பாருங்க, மெரைன் டெக்னாலஜி கப்பல் டெக்னாலஜி அப்படிங்கிறதுனால கப்பல் தொழில்நுட்பம். மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம், நான் உயிரினங்களை கிரியேட் பண்றேன் அந்த மாதிரி லிங்க் வச்சுக்கோங்க. டெக்னாலஜி எடுத்துருவீங்க. இந்த கிரியேச்சர் அப்படிங்கிறது உயிரினங்களை நான் கிரியேட் பண்றேன் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்மரீன் நீர்மூழ்கி கப்பல். சப்னாலே கீழே, ஸோ அதனால நீருக்கடியில நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹார்பர் துறைமுகம், அது நல்லா தெரிஞ்சது. ஸ்டோம் புயல், இதுவும் ஓரளவு தெரிஞ்சது. அடுத்து பாருங்க, செயலர் மாலுமி. மாலுமி இது நம்ம ஓரளவு அடிக்கடி யூஸ் பண்றதுதான் செயலர் மாலுமி. ஆங்கர் நங்கூரம், அது தெரியும். நங்கூரம் போட்டா அப்படியே நச்சுன்னு அப்படி அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ஆங்கர் நங்கூரம். ஷிப் யார்டு கப்பல் தளம். ஷிப் அப்படின்னாலே கப்பல் எடுத்துடலாம். ஸோ ஷிப் யார்டு வந்து கப்பல் தளம். அடுத்து பாருங்க, சம்மர் வெக்கேஷன் கோடை விடுமுறை. இந்த இது வந்து நல்லா நமக்கு தெரிஞ்ச ஒண்ணு. சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர்கள். டிகிரி பட்டம். லிட்ரஸி கல்வி அறிவு. மாரல் நீதி.
அதாவது நீதியிலேருந்து மாறாம இரு, அவ்வளோதான் நீதி, மாரல். அடுத்து யூனிஃபார்ம் சீருடை, கைடன்ஸ் வழிகாட்டுதல், டிசிப்ளின் ஒழுக்கம், கிரியேட்டர் படைப்பாளர். இதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சதுதான். ஸ்கல்ப்சர் சிற்பம், ஆல்ரெடி அங்கேயும் பார்த்தோம். ஸ்கல்ப்சர் கல்லுல தான் சிற்பம் செதுக்குவோம். ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. அந்த ஸ்கல்ப்சரையும் இன்ஸ்கிரிப்ஷனையும் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. கல்வெட்டுல இவங்க தான் எழுதுனாங்க, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல போட்டு இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து இதுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. ஆனா ஸ்கல்ப்சர் அப்படிங்கிறது சிற்பம். கல்லுல தான் சிற்பம் செதுக்குவாங்க. அதனால ஸ்கல் அப்படின்னு வந்துச்சுன்னா சிற்பம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க மேனுஸ்கிரிப்ட்ஸ், இது வந்து கையெழுத்துப்படி, அது மேனுவலா எழுதுனதை அப்படியே எடுக்கிறாங்க, அதோட ஸ்கிரிப்டை வெளியில எடுக்கிறாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல். ஆஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகுல அப்படியே அசந்து போயிட்டேன், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ அழகை பார்த்து நான் அசந்து போயிட்டேன், அதான் ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல். பிரஷ் தூரிகை, இது நமக்கு ஓரளவு தெரிஞ்சதுதான். கார்ட்டூன் கருத்து படம். கேவ் பெயிண்டிங்ஸ், கேவ்னாலே குகை, அது நல்லா தெரியும். பெயிண்டிங்ஸ்னா ஓவியங்கள். அடுத்து பாருங்க மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம், இதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான். சிவிலைசேஷன் நாகரிகம். ஃபோக்லோர், ஃபோக்னா தெரியும், நாட்டுப்புற பாடல்கள் அப்படி சொல்லுவோம் இல்லையா, ஃபோக்லோர் அப்படின்னா நாட்டுப்புறவியல். ஹார்வெஸ்ட் அறுவடை, இது நமக்கு நல்லா தெரிஞ்சது. இரிகேஷன் நீர் பாசனம், நீர் வந்து இரிஞ்சுது, நல்லா இரிஞ்சுது, நீர் வந்து நல்லா இரிஞ்சிட்டு அப்படி சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நீர்ப்பாசனம், அறுவடை இது எல்லாமே உங்களுக்கு வந்து பயிரிடுதல் எல்லாமே வந்து கன்ஃபியூஸ் ஆகணும். ஸோ அதனால இரிகேஷன் அப்படிங்கிறது நீர்ப்பாசனம் அப்படிங்கிறத நல்லா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபாரினர் அப்படிங்கிறது அயல் நாட்டினர், அது நமக்கு நல்லா தெரிஞ்சது. அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, இதுவும் நமக்கு நல்லா தெரிஞ்சது. போயட் கவிஞர். பாடி நெற்பயிர், அந்த நெற்பயிர் அந்த முனியில இருக்கும் தெரியுமா, அது வந்து படியில எடுத்து எடுத்து அளந்து தான் போடுவாங்க அதை அடிச்சதுக்கு அப்புறம். ஸோ அந்த பேடி அப்படிங்கிறது வந்து நெற்பயிர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்டிவேஷன் பயிரிடுதல், அந்த பயிரிட்டதுல வந்து களை வெட்டுறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிரிடுதல், கல்டிவேஷன். அக்ரானமி உளவியல், அந்த இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா உழவு மாட்டை வச்சு இது பண்ணுவாங்களா, அப்ப அதட்டி அதட்டி மாட்டை ஓட்டுவாங்க, நல்லா அழுத்தி பிடிச்சி உழவு ஓட்டுவாங்க. ஸோ அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்ரானமி. அப்ஜெக்டிவ் அப்படிங்கிறது குறிக்கோள். இது வரைக்கும் இதோட நெக்ஸ்ட் இதை வந்து நெக்ஸ்ட் பார்ட்ல பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.